நீங்கள் வந்து செய்ய வேண்டிய காரியத்தை அடைய வேண்டும் என்றால் என்ன செய்யணும்னு சொல்கிறேனே, அதை முடியாமல் போகிறதுக்கு என்ன காரணங்கிறத தயவு செய்து இதை சொல்லுங்கள் சார்னு முத்துக்குமார் சொன்னார் மேடைக்கு வரும்போது. எப்பட்றா உன்னால் அகில இந்திய அளவில் ஃபஸ்ட் மார்க் வாங்க முடிஞ்சுச்சு? ஒரே வார்த்தை சொன்னாங்க, டென்த்து லெவன்த்து டுவெல்த்து மூணு வருஷம் சோஷியல் மீடியா பக்கம் தலை வச்சு படுக்கல சார், செல்ஃபோனை தொடவே இல்லை சார். உங்களுக்கு இங்கே பரீட்சை அடிக்கடி வைக்கிறாங்கன்னு கஷ்டமாக இருக்குல்ல, ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அவன் சொன்னான், ஒரு வருஷத்தில் நூற்றி பதினோரு பரீட்சை எழுதியிருக்கேன் சார். நூற்றி பதினோரு பரீட்சை எப்பட்றா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பரீட்சை வச்சு உயிரை எடுத்துருவானுங்க சார் அப்படிங்கிறான். இந்த பரீட்சை எழுதி எழுதி ஒருத்தன் ஜேஇ மெயின் பாஸ் பண்ணிட்டு என்ஐடி திருச்சியில் சேர்ந்துருக்கான், இன்னொருத்தன் ஜேஇ அட்வான்ஸ் பாஸ் பண்ணிட்டு சென்னை ஐஐடியில் சேர்ந்துருக்கான். அது ஐஐடி, இது என்ஐடி. ஏடா ஐஐடிக்கு என்ஐடிக்கு என்னடா வித்தியாசம்? ரெண்டு பையிலும் இப்படி மார்க் வாங்கியிருக்கிய, நீ ஏன் ஐஐடியில் போகல, நீ ஏன் அவன் சொல்கிறான், இவனை காமிச்சு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. இந்த பையன் ஒரு கஷ்டமான ப்ராப்ளத்தை சிக்ஸ்டி செகண்ட்ஸில் ப்ரூவ் பண்ணுவான் சார், கிளியர் பண்ணுவான். நான் தேர்ட்டி செகண்ட்ஸில் பண்ணிவிடுவேன் சார், அதனால நான் ஐஐடி, இவன் என்ஐடி சார். சரிடா, பரீட்சை நூறு பரீட்சை எழுதுகிற, ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் படித்தேன் சார். ஏழு மணி நேரம் எப்படா ஒரு மனுஷனால் படிக்க முடியும் சார்? காலையில் நாலரை மணிக்கு எழுப்பேன், எந்திரிச்சிடுவாங்க சார். அஞ்சு மணிக்கு படிக்க ஆரம்பிப்பேன் சார். காலையில் படிக்கிறது நல்லா இருக்கும் சார் அப்படியே சொல்கிறான் அவன் எல்லாருக்கும் முன்னாடி மேடையில். அஞ்சு டு எட்டு படிப்பேன் சார். ஒம்பது மணிக்கு கிளாஸ் ஆரம்பிச்சிருவான் சார். கிளாஸில் உட்காந்து இதை தவிர வேறு சிந்தனையே இருக்காது சார். செல்லும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுன்னு முதல்ல சொல்லிட்டான்ல. அடுத்த நாள் பரீட்சை சார், ஃபுல்லாக கவனிப்பேன் சார். நாலு மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவானுங்க சார். போய் சாப்பிட்டுட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு அஞ்சு மணிக்கு உட்காருவோம் சார். பத்து மணி வரைக்கும் படுப்பேன் சார். அஞ்சு மூணு எட்டு மணி நேரம் சார். நடுப்புற ஏதாவது ரெஃபரன்ஸ் இருக்கும் சார். ஏழு மணி நேரம் நிச்சயமாக படிப்பேன் சார். இப்போ நீங்களாம் படிக்கிறீங்களா அது மாதிரி? யோசித்து பாருங்கள். நம்ம படிக்க மாட்டோம், ஆனால் ஜெயிக்கணும். எப்படிங்க முடியும்? சர்வைவல் ஆஃப் the fittest, தகுதியுள்ளவை மட்டுமே வாழ முடியும். இப்போ எங்க தோக்குறோம், ஏன் தோக்குறோம்னு தெரியுதா? செல்போன் தான் காரணம். சரி, செல்போன் என்பது ஒரு வரம், அது ஒழுங்காக உபயோகப்படுத்தினால். செல்போன் என்பது ஒரு சாபம், அதை முறை தவறி உபயோகப்படுத்தினால்.